ஒரு அழகான தோட்டத்தில் பலவித மலர்கள் மலர்ந்து கொண்டிருந்தன. அந்த மலர்களுக்கு இடையில் ஒரு பட்டாம்பூச்சி பிறந்தது. ஆனால் பிறந்தவுடன் அந்த பட்டாம்பூச்சியினால் பறக்க முடியவில்லை. அதன் சிறகுகள் பலவீனமாக இருந்தது. என்னால் ஏன் பறக்க முடியவில்லை? மற்ற எல்லா பட்டாம்பூச்சிகளும் வானில் சிறகடித்து பறக்கின்றன. நான் மட்டும் தரையில் விழுந்தே கிடக்கிறேன் என்று சோகமாக கூறிக்கொண்டிருந்தது. அப்பொழுது பக்கத்தில் இருந்த ஒரு பழைய மரம் சொன்னது, குழந்தையே, பொறுமையாய் இரு. உன் சிறகுகள் பலவீனமாக இருக்கின்றன. சிறகுகள் வலிமை பெறும் வரை காத்திரு. காத்திருக்கும் போது சோதனைகள் வரும். ஆனால் அதுவே உன்னை வலிமையாக்கும் என்று அந்த மரம் பட்டாம்பூச்சியிடம் கூறியது. பட்டாம்பூச்சி தினமும் சிறிது சிறிதாக முயற்சி செய்து கொண்டே இருந்தது. காற்று வீசியது, மழை பெய்தது, இருந்தாலும் அது சிறகை அசைப்பதை விடவே இல்லை. சில சமயம் விழுந்தது, சில சமயம் காயமடைந்தது. ஆனால் ஒவ்வொரு விழுதலும் அதை வலிமையாக்கியது. ஒரு நாள் காலையில் சூரியன் உதிக்கும்போது அது சிறகை விரித்தது. ஆச்சரியம், அதனால் பறக்க முடிந்தது. அது தோட்டத்தின் மேல் பறந்து மலர்களோடு விளையாடியது. அதன் சிரமங்களும் காத்திருப்புகளும் முயற்சிகளும் அதற்கு வலிமையை கொடுத்தது என்று புரிந்து கொண்டது. வாழ்க்கையில் சோதனைகளும் சிரமங்களும் நம்மை பலவீனமாக்குவதில்லை. அவை நம்மை பலமாக்கி வெற்றிக்கு தயார்படுத்துகிறது. அதனால் எப்பொழுதும் உறுதியோடு போராடுங்கள், வெற்றி நிச்சயம்.